நடிகை விந்தியா பக்கம் சாய்ந்த எடப்பாடி, செம்ம டென்ஷனில் எடப்பாடி மகன். அதிமுகவில் வெடித்த அடுத்த பஞ்சாயத்து. அதிமுகவில் ஏற்கனவே பல பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கையில் தற்பொழுது அடுத்த பஞ்சாயத்து வெடிக்க தொடங்கியுள்ளது. அதுவும் திமுகவின் முக்கிய பேச்சாளராக இருந்து வரும் நடிகை விந்தியா மூலம் வெடிக்கும் என்று யாரும் சற்றும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். அந்த அளவிற்கு இந்த விவகாரம் விஸ்வரூபம் எடுத்து வருகிறது என்கிறது அரசியல் வட்டாரங்கள். மேலும் இந்த விவகாரம் குறித்து பல தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கியது முதல் எடப்பாடி பழனிசாமிக்கு போதாத வருடம் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு எடப்பாடி கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடியாக இருக்கிறதே என்று சொல்லும் வகையில் காலையில் எழுந்து அடுத்த என்ன பிரச்சனை வரப்போகிறதோ என்கிற பதட்டத்துடனே தினமும் இரவு தூங்கச் செல்லும் நிலைக்கு எடப்பாடி பழனிசாமியை சுற்றி பிரச்சனைகள் புதுசு புதுசா உருவாகி வருகிறது. இந்த நிலையில் ஏற்கனவே அதிமுக உள் விவகாரங்களை தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் என நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ள நிலையில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்குள் அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் முடக்கப்படும் சூழல் உருவாகியுள்ளது. அடுத்து எடப்பாடிக்கு எதிராக அதிமுக மூத்த தலைவர் செங்கோட்டையன் போர்க்கொடி தூக்கியுள்ளது. அதிமுகவின் உட்கட்சி மோதல் வெட்ட வெளிச்சமாகியுள்ளது. இந்த நிலையில் விரைவில் அதிமுக தரப்பில் இருந்து ஒரு ராஜ்யசபா எம்பி தேர்வு செய்ய வேண்டும். அதிமுக கைவசம் இருக்கும் தற்போதைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அடிப்படையில் ஒரே ஒரு ராஜ்யசபா எம்பி மட்டுமே தேர்வு செய்யப்பட முடியும். அந்த வகையில் தன்னுடைய மகன் மிதுனுக்கு இம்முறை ராஜ்யசபா எம்பி கொடுத்து அதிமுகவின் டெல்லி முகமாக மாற்ற முயற்சி செய்து வந்துள்ளார் எடப்பாடி. அதன் காரணமாகவே அடிக்கடி டெல்லி சென்று அதிமுக விவகாரங்களை எடப்பாடி மகன் மிதுன் டெல்லியில் உள்ள முக்கிய புள்ளிகளை கடந்த காலங்களில் ரகசியமாக சந்தித்து வந்துள்ளார். அந்த வகையில் ஏற்கனவே மெல்ல மெல்ல அதிமுகவின் டெல்லி முகமாக இருந்து வந்த தம்பித்துரை ஓரம் கட்டப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது முற்றிலும் ஓரம் கட்டிவிட்டு மகன் மிதுனை டெல்லியின் முகமாக அவருக்கு பக்கபலமாக Rajya Sabha M P C V Shanmugam துணையாக இருக்கட்டும் என்கிற அரசியல் கணக்கில் இருந்து வந்துள்ளார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் ஏற்கனவே அதிமுகவில் எடப்பாடிக்கு எதிராக வெடித்துள்ள உட்கட்சி பூசல் தற்போது எடப்பாடி மகன் மிதுனை ராஜ்யசபா எம்பியாக டெல்லி அனுப்ப எடப்பாடி முடிவு செய்துள்ளதற்கு மேலும் எதிர்ப்பு அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக செங்கோட்டையன் தரப்பு ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர்கள் எடப்பாடி மகன் மிதுனுக்கு ராஜ்யசபா எம்பி கொடுக்க ஒப்புக்கொள்ளவில்லை என கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து மகன் மிதுனுக்கு பதிலாக அதிமுக பேச்சாளர் நடிகை விந்தியாவுக்கு ராஜ்யசபா எம்பி கொடுப்போம், அவர் ஆங்கிலம் மட்டுமின்றி பிற மொழியும் நன்றாக பேசுவார் என எடப்பாடி முடிவுக்கு அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்களாக செங்கோட்டையன், கோகுல இந்திரா, வளர்மதி மற்றும் பலரும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் பலரும் எங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் சீட் வேண்டாம், ராஜ்யசபா சீட் போதும் என நெருக்கடி கொடுத்து வருவதாக கூறப்படுகிறது.
இந்த நிலையில் ராஜ்யசபா எம்பியாகி அரசியலில் என்ட்ரி கொடுக்கலாம் என்று கனவில் இருந்த எடப்பாடி மகன் மிதுன் தனக்கு ராஜ்யசபா எம்பி கிடைக்காது என்கிற விரக்தியில் செம்ம டென்ஷனில் இருப்பதாகவும், அதே நேரத்தில் மகன் மிதுனுக்கு இல்லை என்றால் அதிமுக பேச்சாளர் நடிகை விந்தியாவை ராஜ்யசபா எம்பியாக டெல்லிக்கு அனுப்ப வேண்டும் என எடப்பாடி உறுதியாக இருப்பதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
உங்கள் Dinaseval.